வணக்கம். Makkal Sattam News. சேலம் கோட்டை அருள்மிகு அழகிரிநாத சுவாமி திருக்கோயில் பஞ்சகருட சேவை நாற்பத்தைந்தாம் ஆண்டு உற்சவ விழா ஸ்ரீ ஆண்டாள் இளைஞர் குழு அறக்கட்டளை சார்பில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் தை மாதம் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆஞ்சநேயர் கருட ஆழ்வாருக்கு விசேஷ திருமஞ்சனம் அருள்மிகு அழகிரிநாத சுவாமி திருக்கோயில் சார்பாக பஞ்சகருட சேவை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சேலம் கோட்டை அருள்மிகு அழகிரிநாத சுவாமி திருக்கோயில், செவ்வாய்ப்பேட்டை அருள்மிகு பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோயில், சின்ன திருப்பதி அருள்மிகு வெங்கடேச பெருமாள் திருக்கோயில், ரெண்டாவது அக்ரஹாரம் அருள்மிகு லட்சுமி நாராயணசுவாமி திருக்கோயில், அம்மாப்பேட்டை அருள்மிகு பாவ நாராயணசாமி திருக்கோயில் ஆகிய கோயில்களில் இருந்து புறப்பட்டு சேலம் கோட்டை மைதானத்தில் அமைந்துள்ள விழா பந்தலில் பஞ்சகருட சேவை மிக விமர்சையாக நடைபெற்றது. பின்பு தேர்வீதி, முதல் அக்ரஹாரம், இரண்டாவது அக்ரஹாரம், கடைவீதி, சின்ன கடைவீதி வழியாக கன்னிகா பரமேஸ்வரி கோயில் வந்தடைந்தது. பஞ்சகருட சேவையின் சிறப்பு அம்சம்: கருடாழ்வார் வேத புருஷன் ஆவார். இவர் சதுர்வேதங்களையும் பாராயணம் செய்வர். கருடாழ்வாரின் வேதத்திற்கு ஒப்பாக கூறுவார்கள். கருடாழ்வார் பெருமானின் பெரிய திருவடியாகும். கருடாழ்வாரின் சேவையின் பொழுது பெருமாளை சேவித்தால் பட்சி தோஷம், நாகதோஷம், கால சர்ப்ப தோஷம், பில்லி சூனியம் போன்ற தோஷங்கள் அனைத்தும் வேரோடு விலகும். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பஞ்ச சேஷ தலங்களில் இரண்டாவது தலமான சேலம் மாநகரில் தை மாதத்தில் நடைபெறும் ஸ்ரீ ஆண்டாள் திருக்கல்யாண மகோற்சவத்தில் மூன்று நாள் விழாவில் முதல் நாளான வெள்ளிக்கிழமையன்று சேலம் கோட்டை அழகிரிநாத பெருமாள் திருக்கோவிலின் சார்பாக பஞ்சகருட சேவை மிக சிறப்பாக நடைபெற்றது.
சஞ்சாரம் வரதாவயோ துதுகந்தாயம் ரமானந்தரம் அஸ்தாப்தம் பரிவாரம் பத்மோத்யவச்சாகிருதம் வித்யுச்சக்கமண்டலாதிபுர்கம் சர்வஸ்ய யத்ரார்பணம் வந்தே ஸ்ரத்யவிடாஜலம் விகனசோ யோகப்பிரபாவல்லபம் வைகானசான்வய பயோக்தகன்யா ஸ்ரீவித்மசித்ர விமலாகர ரத்னதீபா அர்த்தாசயாம்பர சமாந்தர திவ்யவேக கோதாஸ்யகம் சகில பாகவதா கிருகஸ்தா ஜயகாந்தாய கல்யாண ஸ்ரீவேங்கடவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.
பாண்டியன் கொண்டாட பட்டல் பிரானந்தான் தன் மாப்பிள்ளையாக உள்ள விழா நாயகனாக உள்ள அழகிரிநாதருக்கு மங்களா செஞ்சு விட்டார். அதற்காக வேண்டி எம்பெருமான் சடாரி மரியாதை இப்ப எந்த பெரியார் சாத்தப் போகிறார். பல்லாண்டு ஸ்ரீ முத்துச்சித்தன் அருளப்பாடு அழகிரிநாத சுவாமி பெரியாண்டாருக்கு சடாரி மாலை பரிவட்டம் சாதிக்கிறார். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து ஆண்டு பலகோடி நூறாயிரம் பல்லாண்டு திங்கோள் மணிவண்ணா உன் சேவடி செல்வி திருக்காப்பு அதிதேவோதன் நாதம் பிரிவின்றி ஆயிரம் வல்ல ஆண்டு வடிவாயினில் வனமார்களில் வாழ்கின்ற மங்கையும் வல்ல ஆண்டு சகராஜம் வடிவாசோதி வனத்துறையும் புகழ் அருவியும் வல்ல ஆண்டு அறிவோர்வற்கு முழங்கும் அப்ப ஆண்டு சென்னியமும் வல்ல ஆண்டு வேதாந்த சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
ஹலோ செய்யப்படியான எம்பெருமான் செவ்வாப்பேட்டை பிரசன்ன வெங்கடேச சுவாமிக்கு மங்களாசாசனம் செய்துவிட்டார். எம்பெருமானிய அதி அற்புதமான அந்த விழாவிலே வெங்கடேஸ்வர சுவாமி பெரியாழ்வார் வந்த பஞ்சினு வந்தாலும் ஓர் ஆயிரம் நாமம் வீடு பெற்ற பெருமாள். தாத்ரீ ரமண கோவிந்தா, ரமாரமண கோவிந்தா, வேங்கடரமண கோவிந்தா. செய்யப்பெரியார் எம்பெருமானுக்கு மங்களாரத்தி நடைபெற்றது. இப்பொழுது பெரியாழ்வாருக்கு வெகுமானம் நடைபெறுவதால் எம்பெருமானுடைய அதனை பெரியாழ்வார் அருள்மிகு லட்சுமி அருள்பார்த்துக் கொண்டிருக்கிற லட்சுமி நாராயண பெருமாள் இதோ பெரியாழ்வார் அந்த எம்பெருமானுக்கு மங்களாசனம் ஆயத்தமாகிறார். மங்கை முருமார்பா நிகரில் புகழாய் உலகமோன்புடையாய் எம்மை ஆழ்வானே. நிகரில் அமரர் முனைக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே. புகதன் இல்லா அடியோ உன் அடிக்கீழ வந்து புகுந்தேனே. தாத்ரீ ரமண கோவிந்தா, ரமண கோவிந்தா, வேங்கடரமண கோவிந்தா, லட்சுமி நாராயண கோவிந்தா. இதோ லட்சுமி நாராயண சுவாமி பெரியாழ்வாருக்கு பரிவிட்ட மரியாதை செய்கிறார்.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் விட்டாபனாச்சாரிய சர்வதந்திரசுதம் ஸ்ரீ விஷ்ணு சித்தம் அருளப்பாடு. இதோ லட்சுமி நாராயண சுவாமி அந்த பெரியாழ்வாருக்கு பதிவிட்ட மரியாதை செய்துவிட்டார். அடுத்தபடியாக எதிர் மரியாதையாக எம்பெருமான மங்கள ஸ்ரீசைல நிவாசாய லக்ஷ்மீசாய மங்களம். ரமண கோவிந்த, லக்ஷ்மீ ரமண கோவிந்த, லக்ஷ்மீ நாராயண கோவிந்த. அடுத்தபடியாக இப்போது பெரியாழ்வாருக்கு வெகுமானம் விசேஷம்.